அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் kallar vettu திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வருண பகவான் கருணையினால் அனைத்து பக்தர்களும் இரண்டு நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து திருவிழாவை சிறப்பு செய்தனர். kallar வெட்டன்று காலையில் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த தளவாய்புரம் ஜமீன் நத்தம்பட்டி பங்காளிகளால் பரிவட்டம் கட்டும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் முதல் நிகழ்ச்சியாக சென்னை வாழ் திரு முத்துராஜ் அவர்கள் பாட்டுப்பாட பெண்கள் மிகவும் அருமையாக கும்மியடித்தனர். அதில் சில காட்சிகள் இதோ.
கும்மி பாருங்க. தேங்காய் உடைக்கவே தண்ணி தெளிக்கவே அவ பக்கோலம் எல்லாம் தத்தளிக்க, அவ பக்கோலம் எல்லாம் தத்தளிக்க. மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி, மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி, தேரேறி வாராளாம் தெப்பம் பார்க்க, தேரேறி வாராளாம் தெப்பம் பார்க்க. யாராரு வந்தாலும் தேரோடாது, யாராரு வந்தாலும் தேரோடாது, மதுரை மீனாட்சி வந்தாலும் தேரோடாது, மதுரை மீனாட்சி வந்தாலும் தேரோடாது. வஞ்சி கோடி போல பேச்சியம்மா வந்து வரும் பட்ட தேரோடும், வஞ்சி கோடி போல பேச்சியம்மா வந்து வரும் பட்ட தேரோடும். தண்ணி ஊத்தி மாப்பிணஞ்சி தட்டு தட்டா வைப்போம், நாங்க தகுந்த வரம் கேட்போம், தகுந்த வரம் தந்திடுவா தேறிவன பேச்சியம்மா. கொடி மாலை கணக்குதுன்னு கோவிப்பாளம் பேச்சியம்மா. கடலை சுத்தி பூப்பறக்கி கனகாம்பரம் கட்டி வந்தோம், கடலை சுத்தி பூப்பறக்கி கனகாம்பரம் கட்டி வந்தோம். அந்த கனகாம்பரம் கணக்குதுன்னு கலங்குறாள பேச்சியம்மா, கனகாம்பரம் கணக்குதுன்னு கலங்குறாள பேச்சியம்மா.
இப்ப அடுத்து ஸ்லோவா சரியா? வட்ட கும்மி தான் அடிக்க வரங்கொடமாதாயே,
தம்பி இப்படி மேலே வந்துடும். தம்பி இப்படி மேலே வந்துடும்.
வட்ட கும்மி தான் அடிக்க வரங்கொடமாதாயே, சுத்து கும்மி தான் அடிக்க சுகங்கொடமாதாயே, சுத்து கும்மி தான் அடிக்க சுகங்கொடமாதாயே. நெய்யூத்தி மாப்பிழிஞ்சி நெட்டு நெட்டா வைப்போம், நாங்க நினைச்ச வரோம் கேட்போம், நாங்க நினைச்ச வரோம் கேட்போம், நாங்க நினைச்ச வரோம் கொடுத்திடுவா எந்தாயே பேச்சு. மண்ண சட்டி மாப்பிழிஞ்சி வகை வகையா வைப்போம், மண்ண சட்டி மாப்பிழிஞ்சி வகை வகையா வைப்போம், நாங்க வேண்டும் வரோம் கேட்போம், வேண்டும் வரம் தந்திடுவா எங்க குல பேச்சு. ஆத்த சுத்தி பூ பறக்கி அரளி மாலை கட்டி வந்தான், ஆத்த சுத்தி பூ பறக்கி அரளி மாலை கட்டி வந்தான், அரளி மாலை கணக்குதுன்னு அசருராளம் பேச்சியம்மா. ஆத்த சுத்தி பூ பறக்கி கொடி தானானே தானானே. ஆட்டருவ மேல் பரப்பி அம்மா முத்த கீழ் பரப்பி, ஆட்டருவ மேல் பரப்பி அம்மா முத்த கீழ் பரப்பி,
சவுண்டு உற்சாகமா கேட்கல.
மாட்டெருவ கீழ் பரப்பி மாறி மாறி முத்த மேல் பரப்பி. தானானே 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 என்று சொன்னால் தானே வாரம் கொடுப்பா. உன்னாவது மாலையில உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா,
இன்னும் கொஞ்சம் இப்படி வாங்க, இன்னும் கொஞ்சம் இப்படி வாங்க.
ஒன்னாவது நாளையில உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருப்பா.
அப்படி தானே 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 தானே. அப்படி இரண்டாவது நாளையில ரத்தின கிளி போல் இருப்பா. அப்படி தானே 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 தானே. தானே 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 தானே. அப்படி நாலாவது நாளையில நாகரத்தினம் போல் இருப்பா. அப்படி தானே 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 தானே. அப்படி தானே என்று சொன்னா தானே வரம் கொடுப்பா. அப்படி அஞ்சாவது நாளையில பஞ்சவர்ணம் போல் இருப்பா. அப்படி தானே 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 தானே. அப்படி தானே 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 தானே. அப்படி ஆறாவது நாளையில ஆரோட்டம் கொண்டிருப்பா. அப்படி தானே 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 தானே.
பிரதர் கொஞ்சம் இப்படி வந்துருங்க பிரதர்.
அப்படி ஏழாவது நாளையில எழிலாக வீட்டிருப்பா. அப்படி தானே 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 தானே. அந்த வனத்தில நாளிலே அந்த வனத்தில நாளிலே நாலொரு மதம் அமைந்தகிலே அந்த பெருத்திட்ட பேச்சியம்மாளுக்கு கோரி முடிய வேறுண்டு கிளியே. அந்த பெருத்திட்ட பேச்சியம்மாளுக்கு கோரி முடிய வேறுண்டு கிளியே. அந்த சிலைய மாறாப்பா அவ வந்த சிலைய மாறாப்பா மடி நிறைய முயங்குவா மடி நிறைய முயங்குவா. சிந்தி சிந்தி விளையாடுவா செல்லத்தோர மக பேச்சியம்மா. சிந்தி சிந்தி விளையாடுவா செல்லத்தோர மக பேச்சியம்மா. நம்ம ஊரு அம்மச்சாரம்மா சாமமும் இல்ல அவ ஏமமும் இல்ல அவ ஏமமும் இல்ல.
ஊரங்கல்ல காத்து நிப்பா எந்தாயே சரம்மா. உந்தையிலே இருக்காளா மாலக்காரி தாயே, உந்தையிலே இருக்காளா மாலக்காரி தாயே, மாலை எடுத்து தந்திடம்மா ஓடுங்கம்மா உழவ. புகப்படுங்க. இப்ப தன்னன்னால மட்டும் நீங்க பாடுங்க சரியா? தன்னன்னாதீனம் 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 தன்னானே, நன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே. எட்டாவது நாளையிலே கொட்டு சத்தம் கொலவ கேப்பா. தானானே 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 அடிதானானே என்று சொன்னால் தானே வரம் கொடுப்பா. போடுங்கம்மா போடுங்கம்மா பொன்னான ஒரு குலவ. அடிதானானே தானானே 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 அடிதானானே தானானே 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 அடிதானானே தானானே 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 அடிதானானே தானானே தானானே தானானே. இப்போ நான் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் கொலவை போடுங்கன்னு சொல்லும் போது மூணு வாட்டி கொலை போடுங்க, எனக்கு அப்புறம் எனக்கு ரசி கிடைக்கும் சரியா? கற்குவேலு ஐயனுக்கு கனத்ததொரு கொலவை, அம்மா கனத்ததொரு கொலவை, அவர் கட்டி மக்களை காத்து நிற்பார் போடுங்கம்மா கொலவை. புகழை தந்திடுவா போடுங்கம்மா கொலவை. மூணாட்டி நானே நானே நன்னே தானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே. மாலையம்மன் தாய்க்கு தான் மங்களமா கொலவ, அம்மா மங்களமா கொலவ, மாலை மரம் தந்திடுவா போடுங்கம்மா கொலவ. தன்னானே தன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே. புலவ நல்ல மாடனுக்கு தகுந்த ஒரு கொலவை அம்மா தகுந்த ஒரு கொலவை போடு தகுந்த ஒரு வாழ்வழிப்பார் போடுங்கம்மா கொலவை. மூணு வாட்டி. நானே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே. வன்னிய ராசாவுக்கு வகையான கொலவை வகையான கொலவை வகையான வாழ்வழிப்பார் போடுங்கம்மா கொலவை. மூணு வாட்டி. நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே. பூரணம்மா தாய்க்குத்தான் புதுவிதமா கொலவை அம்மா புதுவிதமா கொலவை பெரும் புகழை தந்திடுவா போடுங்கம்மா கொலவை. பொற்காலை தேவிக்குத்தான் புதுவிதமா கொலவை அம்மா புதுவிதமா கொலவை பெரியதொரு வாழ்வழிப்பா போடுங்கம்மா கொலவை. நானே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே. petchiamman தாய்க்குத்தான் பெரியதொரு கொலவை அம்மா பெரியதொரு கொலவை அவ பெரும் புகழ தந்திடுவா போடுங்கம்மா கொலவை. மூணு வாட்டி. ராக்காயி அம்மானுக்கு ரகரகமா கொலவை அம்மா ரகரகமா கொலவை அவ தகுந்தொரு வாழ்வழிப்பா போடுங்கம்மா கொலவை. Three times. உச்சினி மகாளிக்கு வசந்ததொரு கொலவை அம்மா வசந்ததொரு கொலவை அவ உச்சியில வாழ வைப்பா போடுங்கம்மா கொலவை. நானே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே நானே நானே நன்னே நானே நன்னே நானே. சின்ன தம்பி ராஜாவுக்கு சிறியதொரு கொலவை அம்மா சிறியதொரு கொலவை சிறியதொரு கொலவை அவர் பேரும் புகழை தந்திடுவார் போடுங்கம்மா கொலவை.
போடுங்க, நல்லா சவுண்டா போடுங்க குலவை.
மூணு வாட்டி. முன்னாடி சாமிக்குத்தான் முதலான கொலவை அம்மா முதலான கொலவை முதலாளியை போல் வாழ வைப்பார் போடுங்கம்மா கொலவை. மூணு வாட்டி. நானே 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 நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. தேடி காட்டு அரசனுக்கு தேடி வந்து கொலவை அம்மா தேடி வந்து கொலவை தெய்வ புகழ் தந்திடுவார் போடுங்கம்மா கொலவை.
பாட்டு வேற யாராவது பாடுங்க. வேற யாராவது பாடுங்க.